அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிக வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த கிரகநிலைகள் அமைந்துள்ளன, எதிர்பாராத மகிழ்ச்சி நிறைந்த நல்ல செய்தியாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் துவங்கியிருக்கக்கூடிய முதல் வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நற்காரியங்களை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் எதிர்கால முன்னேற்றத்திற்காக பல பணிகளை சிறப்பாக திட்டமிடுவதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் இருந்து வந்த மந்தமான சூழ்நிலைகள் நிச்சயமாக விலகும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை வலுவாக பலம் படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். ஆடி மாதம் நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சுப நிகழ்வுகளை நிறைவேற்ற கூடிய அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதார ரீதியான பற்றாக்குறையை விலக்கக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உருவாகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சுமை நிச்சயமாக குறைவதற்கான வலுவான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். இது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் தற்போது ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் ராசியின் அதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமான சூரியனுடைய ஆட்சி பலம் இந்த தருணத்தில் எதிர்பாராத வகையில் புதிய பொறுப்புகள் நிறைவாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு மற்றும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் போன்றவை மனதிற்கு நிறைவை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுடைய முன்னேற்றத்திற்காக இந்த தருணத்தில் சூரியன் பல அதிரடியான வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எதிர்பாராத நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்துல மூன்றாம் நபர் குறுக்கீட்டை மட்டும் நிச்சயமாக தவிர்த்திடுங்க. மற்றவர்களை முழுமையாக நம்பிவிட வேண்டாம். எதை செய்தாலும் உங்களுடைய பங்கு அங்கு இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முழுமையாக மற்றவரை நம்பி ஒப்படைக்கக்கூடிய பொறுப்புகளில் சில தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் அலைச்சலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது என்பதை ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறாருங்க. அதற்கு முன்னதாக தைரியஸ்தானத்தில் ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான புதன் பல எதிர்பாராத நல்ல விஷயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் சில மாதங்களாகவே தைரியஸ்தானத்தில் நேர்கதியிலும் வக்ரகதியிலும் வலம் வந்திருக்கிறார். எனவே பல தடைகள் சூழ்ந்த நிலையில் அவை அனைத்தும் நல்ல நிகழ்வுகளாக மாறுவதற்கான ஏராளமான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்காரியங்கள், நற்செய்திகள் மிக நிறைவாக கிடைக்கும். தாய் வழி உறவு முறைகள்ல மிக பெரிய அளவிலான ஆதரவும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. இது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வேளையில் வளர்பிறை சந்திரனாகவும் பல நன்மைகளை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் நிச்சயமாக காரிய வெற்றி உண்டு. ஜென்மராசியில் முழு சுபகிரகமான குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு நன்மை இல்லாத ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முழுமையாக ஆடி மாதத்தில் குரு மங்கள யோகம் அழிந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கக்கூடிய இந்த வேளையில் குரு மங்கள யோகம் மிகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் அமைவதால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இனம் புரியாத மனக்கவலைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல மாறுதல்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் குழப்பமான மனநிலையில் அணுகிய சூழ்நிலையில் தற்போது அவற்றில் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு மற்றும் செவ்வாயினுடைய அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. செவ்வாய் மிக விரைவில் பணஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே பண வரவு என்பது அதிகரிப்பதற்கான யோகம் உண்டு. உபரி வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகளும் அடுத்த ஏழு நாட்களில் நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக இருக்கிறது. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனியும் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் எதிர்பாராத இடமாறுதல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இலாக்கா மாறுதல், பணி மாறுதல் உள்ளிட்ட சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படி ஏற்படக்கூடிய மாறுதல்கள் நிச்சயமாக சந்தேகம் இல்லாமல் மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில்தான் அமைய போகிறது. எனவே எந்தவிதமான மனக்கவலையும் குழப்பமும் கொள்ள வேண்டாம். நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை அப்படியே அனுமதித்து அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாக எதிர்கால வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் அற்புதமான பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.
இது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திலும், மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலும் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அபரிவிதமான வளன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் ராகு வலம் வந்து கொண்டிருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. உத்தியோகம், தொழில், வியாபாரம் இந்த பணிகள்ல நீங்கள் எதிர்பார்ப்பதை விட லாபம் நிறைவாக பெறக்கூடிய வகையில் நல்ல செய்தியை நிச்சயமாக இந்த ஏழு நாட்களில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதத்தின் முதல் வாரத்தில் நிச்சயமாக லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி சிறப்பாக கிடைக்கும். பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய கேதுவாலும் பல அதிரடியான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. பல தடைகளை விலக்கி விடுகிறார். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத இன்ப செய்திகள் நல்ல செய்திகளாக சிறப்பாக அமையும். நீண்ட நாள் கனவு நிறைவேறுவதற்கான யோகம் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி மிக பெரிய அளவிலான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்லதாவது நடக்க விடாதா என ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு பல நல்ல செய்தி நிச்சயம் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது.